நமச்சிவாய சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் இமை பொழுதும் இடைவிடாமல் புச்சரியுங்கள் இல்லை என்று சொல்பவரை எச்சரியுங்கள் நமச்சிவாய சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் கமகமக்கும் ஊதுபத்தி ஏற்றி பாருங்கள் கற்பூர தீபமதை காட்டி பாருங்கள் உமையருகில் இருப்பவன் பேர் உறக்க சொல்லுங்கள் உள்ள மகிழ வாழ்க்கையினை அமைத்து கொள்ளுங்கள் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் கங்கையினை முடியிலேந்தி குளிர்ச்சி கொண்டவன் கண்ணியினை மடியில் வைத்து மகிழ்ச்சி கண்டவன் எங்கும் செல்ல காளையினை எதிரில் வைத்தவன் இன்பங்களை நமக்கு நாளும் அள்ளி தருபவன் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நரிகளினை பறியாக்கி நாடகம் போட்டார் அவரை நம்பிவிட்டால் பக்தருக்கு நற்றுணையாவார் அருள் வேண்டி அஞ்செழுத்தை நாளும் சொல்லுங்கள் அதுதானே பாவம் தீர்க்கும் அறிந்து கொள்ளுங்கள் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் முன்பொரு நாள் கண்ணப்பன் முகத்தில் ஏறினார் மூல முதல் கடவுளவன் அவன் ஏறினார் பின் ஒரு நாள் மதுரையிலே பிட்டுக்கு பிட்டக்கு சுமந்து பெருமைகள் பெற்றார் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நாயன்மார் இல்லங்களை நாடி சென்றவன் நல்லவரை சோதி அருளை தருபவன் மாலவனின் தங்கையினை மணந்து கொண்டவன் மதுரையிலே விளையாடி வெற்றி கண்டவன் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் கடையூரில் தான் காலினில் வென்றான் கந்தனிடம் உபதேசம் காதினில் கேட்டான் அடையாளம் காட்டிடுவோம் அவனது வீட்டை மனதில் அன்பிருந்தால் அடைந்திடலாம் அவனது கோட்டை நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாலும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் பொற்கிழியை தருமி வாங்க உதவி செய்தவன் புல்லை கூட நெல்லாய் மாற்ற காட்சி தந்தவன் நற்பதவி வேண்டுமென்றால் நாடி வாருங்கள் நமச்சிவாய மந்திரத்தை நாளும் சொல்லுங்கள் நமச்சிவாய சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் அற்புதங்கள் நடப்பதினை அறிந்து கொள்ளுவீர் அன்று முதல் சிவன் துணையே என்று சொல்லுவீர் கற்பனைக்கும் எட்டாத கடவுளானவன் கவலையை என்ற மூன்றெழுத்தை வரவிடாதவன் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் உலகமெல்லாம் சிவமயமே உணர்ந்து கொள்ளுங்கள் உண்மை இது புரிந்து கொள்ளுங்கள் நலம் அனைத்தும் உங்களுக்கு சிவன் தருவாராம் நம்பிக்கையாய் நாம் இருந்தால் வரம் தருவாராம் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் மாங்கனியை கணபதிக்கு மகனிடம் தந்தார் மால்மருகன் கோபத்தோடு மலையிலே சேர்ந்தார் தீங்கு வராதிருக்க அவன் திருப்பயிர் சொல்வோம் சிவல்புரியார் பாடலினால் வாழ்க்கையை வெல்வோம் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நம சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும்